திமுக ஸ்டாலின் அரசிலே பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாய் இருக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழகம் வரை இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை நாம் அறிகின்றோம். தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு பெண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்வதாக நமக்கு குறிப்புகள் தெரிகிறது. அனைவருக்கும் வணக்கம். நாட்டிலே பெண்களின் பாதுகாப்பு குறித்து தனது கவலையை அண்மையில் தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம் பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் மக்களின் மனநிலை குறித்தும் நாம் கவனமுடன் கருத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. பெண்களின் பாதுகாப்பு குறித்தும் மக்களின் மனநிலை குறித்தும் உச்ச நீதிமன்றம் கூறியதை நாம் கவனமுடன் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இதை ஸ்டாலின் திமுக அரசினுடைய காவல்துறை தீவிரமாக கவனத்திலே எடுத்துக்கொள்வது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நிகழ்வதை குறைக்க முடியும் என்ற ஒரு கருத்து நமக்கு புரிய வருகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது? திமுக ஸ்டாலின் அரசிலே பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாய் இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாட்களே இல்லை என்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே பல்கலைக்கழக மாணவி அங்கே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிற ஒரு கொடுமை நம் தேசம் இதுவரை சந்தித்தராது. பள்ளி குழந்தைகள் முதல் பல்கலைக்கழகம் வரை இன்றைக்கு பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை நாம் அறிகின்றோம். இது ஒரு வேதனையான செய்தியாகத்தான் நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு பெண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்வதாக நமக்கு குறிப்புகள் தெரிகிறது. தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒரு பெண் குழந்தை மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்வதாக நமக்கு தெரிய வருகிறது. இது அதிர்ச்சி தகவலாக இருக்கிறது. ஆகவே பெண்களின் பாதுகாப்புக்காக பன்முக விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் அவசியத்தையும் உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளதை இந்த அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பாலியல் குற்றம் செய்பவர்கள் பலர் போதைக்கு அடிமையானவர்களாக அறியப்படுகின்றார்கள். ஆகவேதான் போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்திலேயும் மக்கள் மன்றத்திலும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இன்றைக்கு தெய்வமாக வணங்குகிற தமிழினம் தலைகுனிந்து நிற்பதை நாம் வேடிக்கை பார்க்கலாமா? இந்த அரசு தூங்கிக் கொண்டிருக்கிறத, இதை நாம் வேடிக்கை பார்க்கலாமா? விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. ஆகவே பெண் பாதுகாப்பிலே கோட்டை விட்ட இந்த ஸ்டாலின் திமுக அரசுக்கு பாடம் புகட்டுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்கள் கையிலே வாக்குரிமை, அதை நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய நேரம் இது. பாதுகாப்பு என்பது உயிருக்கு நிகரானது. ஆகவே மக்களே, நம்மை வாழ வைக்கின்ற தெய்வங்களே, தெய்வத்துக்கே சோதனையா என்ற நிலை மாற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் எளியவர் பண்பாளர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே தமிழர்குல சாமி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய புனித அரசு, இரட்டை இலையினுடைய புனித அரசு, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் எம்ஜிஆர் அவருடைய புனித அரசு, மக்களாட்சி மீண்டும் மலர்வதற்கு நாம் உறுதியேற்க வேண்டிய நேரம் இது என்று சொல்லி தலைகுனிந்து நிற்கிற தமிழகம் தலை நிமிர வேண்டும். தெய்வத்துக்கே சோதனை என்கிற நிலை மாற வேண்டும். தாய்க்குலமே சிந்திப்போம், நாம் உரிய தீர்வை காண்பதற்கு உறுதியேற்போம் என்று வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.